ராமாபுரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் திமுக சார்பில் கொடியேற்றம் நிகழ்ச்சி. எம்எல்ஏ லட்டு கொடுத்தபோது பாதி லட்டு தரீங்க, மீதி லட்டு எங்கே என கேட்ட பெண்ணால் சிரிப்பலை. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா சென்னை ராமாபுரம் 154வது வார்டு பகுதியில் கொடியேற்றும் மாமன்ற கவுன்சிலர் ராமாபுரம் வ. செல்வகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி பங்கேற்று கொடியேற்றி இனிப்புகளை வழங்கினார். எம்எல்ஏ பொதுமக்களுக்கு லட்டுகளை வழங்கிக் கொண்டிருந்த போது ஒரு பெண்ணிடம் லட்டு கொடுத்தார். அதற்கு அந்த பெண், எம்எல்ஏ சார் என்ன பாதி லட்டு தரீங்க, மீதி லட்டு எங்கே என கேட்டார். அதற்கு எம்எல்ஏ கணபதி, இந்த காலத்தில் தான் லட்டு தராங்க, அப்போலாம் லட்டு பூந்தியா மாத்தி கொஞ்சம் கொஞ்சமா தான் கையில் தருவோம் என பதிலளித்தார். இதனால் அங்கு சிறுபலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராமாபுரம் அரசமரம் அருகே பொதுமக்கள் 500 பேருக்கு சுவையான சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.